இது வந்து ஹமத் மெடிக்கல் சிட்டிங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னு ஓமரன். ஆமாம், இந்த சிக்னலில் யூட்டர்ன் அடித்தோம்னா Hamad medical city. Hamad medical சிட்டின்னா தெரியுங்களா? பெரிய ஹாஸ்பிட்டல் ஹமத் ஹாஸ்பிட்டல். கத்தார்லேயே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் இதாங்க. ஆமாம், உள்ளே போனால் உங்களுக்கே தெரியும், சரியான பார்க்கிங். இங்கே கத்தார்லேயே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இதுதான் ஹமத் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. ஆமாம், மற்ற எல்லா இடத்துலையும் இருக்குது. அது வந்து பிரான்ச்சு தான். இதுதான் பெரிய ஹாஸ்பிட்டலு, ஹமத் மெடிக்கல் சிட்டி. உள்ளே போகிறேங்க இப்போ தான். இது பின் உமரன்லேருந்து வர்ற வழிங்க. ஆமாம், உள்ளே போகிறது இது ஹமத் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தெரியுங்களா? ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஹமத் சென்ட்ரல் ஜெனரல் ஹாஸ்பிட்டல், இது ஜென்ரல் வார்டு தெரியுங்களா? ஜென்ரல் வார்டு இது. இதான் மெயின் என்ட்ரன்ஸு. இதுவும் ஒரு என்ட்ரன்ஸ் தாங்க. ஆனால் இதுவும் அதிகமாக போகிறாங்க. இது எந்த இதுக்காண்டி போகிறதுங்கிறது எனக்கு தெரியலைங்க. பேஷண்ட்டை பார்க்க இது வழியாக போவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அரபிக்காரங்க ஃபுல்லாக இந்த என்ட்ரன்ஸில் தான் போகிறாங்க அதிகமாக. வாங்க நண்பர்களே, பார்க்கிங்கை போட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆமாம், ஹாஸ்பிட்டலில் பார்க்கிங் போட போகிறேன் இப்போ.
பார்க்கிங்கும் ரொம்ப காலைல டைமில் ரொம்ப கிடைக்காதுங்க. உள்ளே போய் வந்தோம்னாவே ரொம்ப சிரமமாக இருக்கும் பார்க்கிங். இங்கே கொஞ்சம் ஃப்ரீ பார்க்கிங்கு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பே பார்க்கிங். ஓகே நண்பர்களே, பார்க்கிங்கை போட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இது ஆமா ஹாஸ்பிட்டலு. மேடம் கொண்டாந்து விட்டுருக்கேன் இப்போ தான். இங்கே குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆமாம் பாருங்கள், அதுதான் வந்து ஜென்ரல் வார்டு தெரியுதுங்களா கேட்டு? அது வந்து ஜென்ரல் வார்டு. இது வந்து பார்க்கிங்கு, பெரிய பார்க்கிங்க. ஆமா ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே தான் வந்து கத்தார்லேயே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் இது. இங்கே மற்ற பிரான்ச்செல்லாம் அங்கங்கே இருக்குது, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் சின்ன. இதுதான் வந்து கத்தார்லேயே பெருசு. கொஞ்சம் பேக் சைடில் காமிக்கிறேன் பாருங்க. அது அவுட் பேஷண்ட்டு இதுன்ற அவுட் பேஷண்ட் பார்க்குற பில்டிங் இது ஹமாஸ் ஹாஸ்பிட்டலு. அது வந்து ஜென்ரல் வார்டு பில்டிங்கு அங்கே அந்த கேட்டு. இது அப்படியே வந்து கார் பார்க்கிங் ஏரியா. ஃபுல்லாகவே வந்து கார் பார்க்கிங்க, கார் பார்க்கிங் ஏரியா இது. ஹமா ஹாஸ்பிட்டலில் பெரிய கார் பார்க்கிங் இருக்குது இங்கே. அது இல்லாமல் பில்டிங்லேயும் கார் பார்க்கிங் இருக்குது அங்கே. மூன்று அடுக்கு கார் பார்க்கிங், மூன்றா நாலு நான்கு அடுக்கான்னு தெரில அது. அங்கே ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. கார்டை வச்சுட்டு உடனே இதுன்றான். கார்டு வச்சுருக்காங்க, கிரெடிட் கார்டு. ஐயோ, ஃப்ரீ பார்க்கிங்காக இருந்துச்சுங்க, கார்டு வச்சுருக்காங்க. ஒரு டைமில் குறிப்பிட்ட டைமுக்கு மேலே இருந்தால் காசு கட்டணுமா என்னன்னு தெரியலங்க. பார்க்கிங்கில் ஃப்ரீ பார்க்கிங்காக தான் இருந்துச்சு, இப்போ மறுபடியும் பே பார்க்கிங்காக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது பின் ஓமரனுக்கு போகிற வழிங்க.
திரும்பினா ஃபயர் சர்வீஸுங்க. இந்த சிக்னல்லேருந்து ஃப்ரீ ரைட் எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் வரும். லிமோசின் ஓட்டுறவங்க பின்னாடி மட்டும் போயிடக்கூடாதுங்க எப்போதுமே. டக்குன்னு போய் பிரேக் அடித்து நிப்பாட்டிடுறாங்க. ரொம்ப சிரமம். ஒரு பா வண்டியை பார்க்குறதில்ல, ஒன்றும் இல்லை. எந்த வண்டி வருது என்ன ஏதுங்கிறதே பார்க்குறதில்ல. அந்த அந்த சைடில் இருக்குது பாருங்கள், அதான் ஃபயர் சர்வீஸு. சிக்னலில் அந்த கார்னரில் இருக்குது பாருங்கள் பில்டிங்கு, அதான் வந்து ஃபயர் சர்வீஸுங்க. நம்ம இப்போ ரைட்டு போனோம்னா குழந்தைகளுக்கு உண்டான ரிசர்ச் ஹாஸ்பிட்டலு, அங்கே தான் இப்போ மேடம் போயிருக்காங்க. குழந்தைகளை அங்கே தான் கூப்பிட போகணும். பார்க்கிங் கிடைக்காதுங்க அங்கே, பே பார்க்கிங்கு. பார்க்கிங் கிடைக்கவே கிடைக்காது. சரியான ரஷ்ஷாக இருக்குது. பார்க்கிங் கொண்டு எங்கே போடுறதுன்னு தெரியல. அதான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேங்க. பார்ப்போம் எங்கேயாவது பார்க்கிங் கிடைக்குதான்னு. பார்க்கிங் கிடைச்சிருச்சுன்னா சூப்பருங்க. பார்த்தீங்களா, ரோட்லேயே நிப்பாட்டி வச்சுருக்காங்க வண்டியை அரபிக்காரங்க, பார்க்கிங் கிடைக்காம. இந்த மாதிரிலாம் நிப்பாட்டி வச்சுருந்தா ஃபைன் அடித்து ஒட்டிட்டு போயிடுவாங்கங்க கண்ணாடியில். போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா ஃபைன் அடித்து கண்ணாடியில் ஒட்டிடுவாங்க. ரோட்லேயே நிப்பாட்டி இருக்குது, நோ பார்க்கிங்கில் நிப்பாட்டுறது, அடுத்த வண்டிக்கு இடைஞ்சலாக நிப்பாட்டுறதெல்லாம் வந்து இந்த கட்டை மேலே ஏற்றி நிப்பாட்டுறது, இதெல்லாம் வந்து ஃபைன் அடித்து க கண்ணாடியில் ஒட்டிடுவாங்க. நிப்பாட்டக்கூடாது அந்த மாதிரி. இது மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் ஹெல்த்துங்க இந்த பில்டிங்கு. ஆமாம், பார்க்கிங்கே கிடைக்காதுங்க, எல்லாமே ரோட்டில் தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் நோ பார்க்கிங் தான் யூஸ் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க. கொண்டு போய் பே பார்க்கிங்கிலே போட்டுருவோம்னு நினைக்கிறேன். கொண்டு போய் பே பார்க்கிங்லேயே கொண்டு போய் காரை போட்டுருவோங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்து கத்தாரிகளுக்கு வந்து இங்கே கத்தாரில் உள்ள உங்களுக்கு வந்து பிரசவ வார்டு பார்க்குறது இங்கே. இது வந்து ரிசர்ச், அது மாதிரி சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுற பில்டிங் இது. அந்த சைடில் இருக்கிறது வந்து இப்போ நான் போகிறது வந்து அவங்களுக்கு பிரசவ வார்டு. உள்ளருக்கே போனீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே தோற்றுருங்க. அந்த அளவுக்கு ஹோட்டலா இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலான்னே தெரியாது. நான் உள்ளருக்கே போயிருக்கேன் ஒரு டைமு. சாப்பாடெலாம் அப்படி தான் கொடுப்பாங்க உள்ளருக்கே பேஷண்ட்டுக்கு, பயங்கரமாக இருக்கும். இந்த சைடில் இருக்கிறது வந்து ருமேலாங்க. ருமேலான்னா இது வந்து கேன்சருக்கு வந்து பார்க்குற மருத்துவம் பார்க்குறது இந்த சைடு. அதுக்கு பார்க்கிங் கிடைச்சா போட்டு காமிக்கலான்னு பார்க்குறேன், பார்க்கிங்கே கிடைக்க மாட்டேங்குது. இதாங்க கத்தார் ரீ ரீஹாபிலிசன் சென்டர் அப்படின்னு போட்டிருக்கு. ஆமாம், இதில் தான் வந்து பிரசவ வார்டு, குழந்தை பிரசவ வார்டு இங்கே தான். சின்ன குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் இங்கே தான் கொண்டாந்து பா பார்ப்பாங்க பார்த்துங்க. இது ஹ ஹமத் ஹாஸ்பிட்டலோடைய இது ஒரு இது கவர்மெண்ட்டோட இது ஒரு பிரசவ ஆஸ்பத்திரின்னு சொல்லுவோம்ல ஊரில், அந்த மாதிரி இது பிரசவ ஆஸ்பத்திரி ப்ளஸ் குழந்தைகளுக்கு உண்டான இதை பார்க்குறது, அது சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுறது, அந்த இதெல்லாம் இங்கே. அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், women wellness and research centre. ஆமாம், இந்த இதுதான் வந்து இந்த என்ட்ரன்ஸ் தான் வந்து குழந்தைகளுக்கு வந்து மாசமாக இருக்கவங்க பிரசவம் பார்க்க போகிற என்ட்ரன்ஸ், இந்த என்ட்ரன்ஸ் தான். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ருமேலாங்க, ருமேலாவில் இது கேன்சர் ஹாஸ்பிட்டல். இது கேன்சருக்கு மருத்துவம் பார்க்குறதுங்க. பே பார்க்கிங்கு, ஃபுல்லாக பே பார்க்கிங்கு. ஆமாம், எவ்வளோ நேரம் போட்டிருக்கோங்கிறது வந்து கொண்டே வந்து விட்டோன்னே போயிட்டோம்னா பே பண்ண வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் போட்டோம்னா பே பண்ண வேண்டியது இருக்குங்க. பே பார்க்கிங்க இது. இது ஹார்ட் ஹாஸ்பிட்டலுங்க. ஹார்ட்டு சம்மந்தமாக பார்க்குறது வந்து இங்கே ஹார்ட் ஹாஸ்பிட்டல் இது. இந்த என்ட்ரன்ஸ் வந்து ஹார்ட் சம்மந்தமாக பார்க்குற ஹாஸ்பிட்டல். வண்டி கொஞ்சம் கடகடன்னு போனாங்கன்னா வெளியில் போயிடலாம்.
எங்கே போனாலும் எங்கே போனாலும் வந்து ஃபுல்லாக பே பார்க்கிங் ஆகிட்டாங்கங்க. முன்னாடி எல்லாம் ஃப்ரீ பார்க்கிங்காக இருந்துச்சு, இப்போ எல்லாம் பே பார்க்கிங் தான். ரொம்ப சிரமமாக இருக்குங்க பார்க்கிங் போடுறது. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.